பிரித்தானியாவில் குறிப்பிட்ட சில பொருட்களை பாவிப்பதற்கான தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவைச் சேர்ந்த பெரும் கோடீஸ்வரர் ஒருவரும் அவருடைய மனைவியும் இன்னும் 4 பேரும் இத்தாலியில் காணாமல் போயிருக்கிறார்கள். யூகே மக்களுக்கு அடுத்து வரும் 6 வாரங்களுக்கான முக்கியமான எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. மான்செஸ்டர் நகரில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் பெண் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற செய்திகளை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பிரித்தானியாவைச் சேர்ந்த பெரும் வர்த்தகர் ஒருவரும் அவருடைய மனைவியும் இன்னும் 4 பேரும் இத்தாலியில் வைத்து காணாமல் போயிருக்கின்றார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இவியல் வந்து ஒரு உல்லாச படகுல ஒரு பயணம் போயிருக்கணும். இத்தாலியில் இருக்கிற சிசிலி கடற்கரையில வந்து ஒரு உல்லாச படகுல போய் கொண்டு வந்திருக்கணும். அப்ப அந்த நேரம் அந்த பகுதியில வந்து ஒரு பெரிய புயல் ஒன்று வீசி இருக்குது. அந்த புயல்ல வந்து இவர்களுடைய படகு சிக்கிப்பட்டு தண்ணீர்ல மூழ்கி இருக்குது. அந்த படகினுடைய கேப்டன் உட்பட 15 பேர் உடனடியாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பெரிய பணக்காரர் உள்ளிட்ட அவருடைய மனைவி உள்ளிட்ட 6 பேர் வந்து இதுவரை காணாமல் போயிருக்கிறார்கள். இவர்களை தேடுகின்ற பணிகளை இப்பொழுது இத்தாலிய போலீசாரும் இத்தாலிய கடற்படையினரும் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி இதுவரை தகவல்கள் வெளிவரவில்லை. இந்த வர்த்தகர் வந்து தொழில்நுட்பத்துறையில வந்து மிகவும் பிரபலமான ஒரு வர்த்தகர் ஆவார். இவர் வந்து பிரிட்டிஷ் பில்கேட்ஸ் என அழைக்கப்படுகின்றார். இந்த செய்தி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை இவர்களை பற்றிய எந்த ஒரு தகவல்களும் வெளிவரவில்லை. மான்செஸ்டர் நகரில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் 43 வயதுடைய பெண் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஏனைய 2 பெண்கள் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இவ்வாறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பெண்களுடைய வயசு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஆளுக்கு வந்து 17 வயசு, இன்னும் ஒருவருக்கு வந்து 63 வயது ஆகிய 2 பெண்களே இப்பொழுது மருத்துவமனையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இந்த கத்திக்குத்து சம்பவத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் கொலையாளி இப்பொழுது கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு வந்து 22 வயது. விசாரணைகளை மான்செஸ்டர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்த சம்பவம் நடைபெற்ற இடத்துக்கு அருகாமையில் 3 ஆய்வு கொட்டகைகள் அமைக்கப்பட்டு இப்பொழுது தீவிரமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
பிரித்தானியாவில் மின்சாரம் மற்றும் எரிவாயுக்கான கட்டணங்கள் மீண்டும் அதிகரிக்க உள்ளன. இந்த வருடம் அக்டோபர் மாதத்தில் இந்த அதிகரிப்பு ஏற்பட உள்ளது. இம்முறை 146 பவுண்ட்ஸால் விலை அதிகரிப்பு ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதாவது இந்த அதிகரிக்கிற தொகை வந்து சராசரியாக 146 பவுண்ட்ஸாக இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இப்போதைய சூழ்நிலையில் யூகே முழுவதும் சராசரியான எரிவாயு மற்றும் மின்சார கட்டணம் வந்து 1568 பவுண்ட்ஸாக இருக்கிறது. இந்த தொகை வந்து 1714 பவுண்ட்ஸாக அதிகரிக்க உள்ளது அக்டோபர் மாதத்தில். இது வந்து 9% அதிகரிப்பாகும். எனவே வரும் அக்டோபர் மாதத்திலிருந்து மின்சாரம் மற்றும் எரிவாயுக்கான கட்டணங்கள் 146 பவுண்ட்ஸால் அதிகரிக்க உள்ளன. இந்த ஆகஸ்ட் மாத கடைசியில் லண்டன் பகுதியை ஒரு மினி சூறாவளி தாக்கலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இப்பொழுது பெர்முடா முக்கோணம் பகுதியில் உருவாகியுள்ள ஒரு சுழல் காற்று அட்லாண்டிக் கடல் வழியாக பயணித்து இறுதியாக லண்டன் நகரை நோக்கி இந்த மாத கடைசியில் நகரும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இப்போதைய சூழ்நிலையில் லண்டனினுடைய சராசரி வெப்பநிலை 23 பாகை செல்சியஸ் ஆகும். ஆனால் இந்த மாத கடைசியில் வெப்பநிலை மேலும் குறைவடைந்து கடுமையான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே பெர்முடா முக்கோணம் பகுதியில் உருவாகியிருக்கும் அந்த சுழல் காற்று இம்மாத கடைசியில் லண்டன் நகரை தாக்கலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய செல்வாக்கு சிறிதளவு சரிந்திருப்பதாக புதிய கருத்து கணிப்பு ஒன்றின் மூலம் தெரிய வந்துள்ளது. நாட்டில் அண்மை காலத்தில் இடம்பெற்ற கலவரங்கள் காரணமாக பிரதமர் அவர்களுடைய செல்வாக்கு சரிந்திருப்பதாக இந்த ஆய்விலே சொல்லப்பட்டுள்ளது. புதிய பிரதமர் தலைமையிலான அரசாங்கம் நல்ல விதமாக சென்று கொண்டிருக்கிறது என 38% மக்களும், யூகே அரசாங்கம் தவறான வழியில் சென்று கொண்டிருக்கிறது என 52% மக்களும் வாக்களித்திருக்கிறார்கள். இதன் மூலம் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய செல்வாக்கு சிறிதளவு சரிந்திருப்பதாக இந்த ஆய்விலே சொல்லப்பட்டுள்ளது. படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வருபவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. அந்த வகையில் நேற்று 18ஆம் திகதி ஒரு படகில் 18 பேர் யூகேக்குள் வந்திருக்கின்றார்கள். அதே வேளையில் கடந்த சனிக்கிழமையுடன் முடிவடைந்த ஒரு வார கால பகுதியில் 1400க்கும் மேற்பட்டவர்கள் படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்குமான ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது அடுத்து வரும் 6 வாரங்களுக்கு பிரித்தானிய மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற எச்சரிக்கை இது. அதாவது உங்களுடைய வீடுகளில் இருக்கின்ற ஜன்னல்களை நீங்கள் மூடி வைக்க வேண்டும் என அரசாங்கத்திலிருந்து ஒரு எச்சரிக்கை வந்துள்ளது. ஏனென்று சொன்னால் ஆகஸ்ட் மாதத்தினுடைய நடுப்பகுதியிலிருந்து அக்டோபர் மாதத்தினுடைய நடுப்பகுதி வரை சிலந்திகளுக்கான காலப்பகுதியாகும். சிலந்திகள் வந்து இனப்பெருக்கம் செய்கின்ற காலப்பகுதியாகும். இந்த காலப்பகுதியில் பிரித்தானியா முழுவதும் ஏராளமான சிலந்திகள் வந்து உற்பத்தியாகும். எனவே அந்த சிலந்திகள் வந்து அந்த ஸ்பைடர்ஸ் வந்து ஜன்னல்கள் திறந்திருக்கும் பட்சத்தில் அவை வீட்டுக்குள் நுழைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் வீடுகளுக்குள் நுழைவதற்கு சிறிய ஒரு இடுக்குகள் இருந்தாலுமே அதன் வழியாக ஸ்பைடர்கள் உள்ளே வரும் என்று சொல்லி இப்பொழுது எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே உங்களுடைய வீட்டுக்குள்ள வந்து ஸ்பைடர் வராமல் இருக்கணும் என்று சொன்னால் நீங்க இப்பையிலிருந்து அடுத்து வரும் 6 வாரங்களுக்கு ஜன்னல்களை மூடி வைத்திருக்க வேண்டும் என பிரித்தானியாவில் உள்ள சகல மக்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் வசிக்கின்ற மக்கள் குறிப்பிட்ட சில பொருட்களை வைத்திருப்பதற்கான தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த குறிப்பிட்ட சில பொருட்கள் என்னென்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் இவை எல்லாமே வந்து கத்திகள் மற்றும் வாள்கள், அதாவது வந்து ஜோம்பி என்று சொல்லப்படுற வகையான கத்திகள் மற்றும் வாள்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டர்ஃப்ளை நைஃப்ஸ் என்று சொல்லப்படுற ஒரு வகையான கத்திகள், மற்றது நிஞ்சா வாள்கள், சாமுராய் வகை கத்திகள் மற்றும் வாள்கள், இந்த மாதிரியான பொருட்களை வைத்திருப்பதற்கு இவ்வளவு காலமும் யூகேல வந்து அனுமதி இருந்தது. ஆனால் இப்போ அண்மை காலமாக நடந்து கொண்டு வர கத்தி குத்து தாக்குதல்கள் மற்றும் இதர வன்முறை சம்பவங்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரியான கத்திகளும் வாள்களும் தான் முக்கியமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. எனவே இவற்றை தடை செய்ய வேண்டும் என தொடர்ச்சியாக கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வந்ததை அடுத்து இப்பொழுது பிரித்தானிய அரசாங்கம் இவற்றை தடை செய்வதற்கு தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி முதல் இந்த தடை உத்தரவு அமுலுக்கு வரும். எனவே இந்த கத்திகள், இந்த வாள்களை வைத்திருக்கின்றவர்கள் உடனடியாக அருகிலே இருக்கின்ற போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று உங்களிடம் இருக்கக்கூடிய கத்திகள் மற்றும் வாள்களை வந்து உடனடியாக ஒப்படைக்கும்படி இப்பொழுது பிரித்தானிய அரசாங்கம் பிரித்தானியாவில் வாழ்கின்ற சகல மக்களையும் கேட்டிருக்கின்றது. அந்த விவரங்களை மீளவும் வாசிக்கின்றேன். சோம்பி வகையான கத்திகள் மற்றும் வாள்கள், பட்டர்ஃப்ளை வகையான கத்திகள் மற்றும் வாள்கள், அதே போல சாமுராய் மற்றும் நிஞ்சா வகை கத்திகள் மற்றும் வாள்கள், இவற்றை வைத்திருப்பதற்கு செப்டம்பர் 24ஆம் தேதி முதல் யூகேயில் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்கோ. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கோ. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.